Welcome to.
சரி வாங்க அங்கே போவோம். பாட்டு பாடுறாங்க, மியூசிக் போடலாம்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இதுதான் கடல். நீங்க குளிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ரூம்பு உள் ரூம்பு உடைய ரூம்பு ரூம்பு.
ஆபத்தான பகுதி, ஆழமான பகுதி, பார்த்து குளிங்க. இதெல்லாம் தவறான செயல் தான், தவறான செயல் பண்ணிக்கிட்டாங்க. உள்ள யாரும் போகக்கூடாது நேரத்துக்கு போலீஸ் தடை போட்டிருக்காங்க, பார்த்து இருக்கணும். எச்சரிக்கை போர்டு வந்தா இருக்கு, அதில் உள்ள கண்டென்ட் தான் பார்ப்போம். வாங்க வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ வந்து எச்சரிக்கை போர்டு வந்து வச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்ல தான் இருக்கு. எல்லாரும் தமிழ் தெரியும், அதனால நீங்களே படிச்சுக்கோங்க.
எங்களுக்கு தெரியாது.
காமிச்சுங்க பாஸ் நீங்களே.
செங்குருதி சேயோனே மங்கொடிய வேல்.
அவர் பேச்ச கேட்டு எல்லாரும் வந்தோம். ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. இப்ப காஞ்ச வயிற்றோட தான் எல்லாரும் போற நிலைமை ஆயிடுச்சு. வாங்க திரும்பி எல்லாரும் மண்டபத்துக்கு போயிட்டு ஒரு லாக்கர் எடுப்போம் நம்ம பாய்ஸ்க்கெல்லாம்.
குமரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
ஹலோ கைஸ், வாங்க இப்போ நம்ம எல்லாரும் போகலாம். தாத்தா வந்து தூக்கத்தில் இருக்காரு.
ஆறு பேர், ஆறு பேர். டாக்டர் ஒரு
புது புதுசாக வரவங்க பார்த்துக்கோங்க எல்லாரும்.
தங்கியிருக்காங்க. இது வந்து வெறும் பொது இடத்துல தங்குறதுக்கு லாக்கருக்கு மட்டும்தான். பரவாயில்லைங்க, பெருசாக தான் இருக்கு.
இதான் நம்மளோட லாக்கர்.
பாஸ் உள்ள
பெரிய லெவலில் இருக்கு.
Parking.
This is old Reddiar Mandapam. Here we stay is long, long, long way.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
நல்ல மரம் இருக்கு. பார்க்கிங் வசதி நல்லா தான் இருக்கு.
இதுக்கு மேல வீட்டில் பாத்ரூம் மட்டும் தான் இருக்கு.
பாத்ரூம் டோர் பண்ணிடுவோம்.
இது வந்து எப்பவுமே க்ளீனாக இருக்கிற எங்களுடைய டாய்லெட் ஸ்பேஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் எத்தனை பாஸ்?
5:30.
அதிகாலை கரெக்டாக 5:30 மணிக்கு நாங்கள் லைனில் நிற்க ஆரம்பிச்சிருக்கோம்.
6.
எத்தனை மணிக்கு வெளியே வருவோன்ற எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
நீ
கோயிலுக்குள்ள ஃபோன் அலௌடு கிடையாது. அதனால் நாங்கள் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு அதனால் அந்த அப்டேட்லாம் கிடைக்காது. எத்தனை மணிக்கு வெளியே வரோமோ அப்போ இருந்து உங்களுக்கு அப்டேட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடுறேன். பாய் எல்லாரும் பாய்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
நாங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து ஆரம்பித்தோம். இப்போ கூட்டம் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஏன் அந்த கடைசி வரைக்கும் நிற்கி. வெளியே வந்த டைமிங் வந்து 8:30 கரெக்டாக, 7:30 கரெக்டாக 2 ஹவர்ஸ் சாமி தரிசனம். இப்போ நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 5 ஹவர்ஸ் மேலே ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
5 ஹவர்ஸ்னா திருப்பதியை விட ரொம்ப இதா இருக்கே.
சரியான கூட்டம், எதிர்பார்க்கவே இல்லை. சனிக்கிழமை அவ்வளோ கூட்டம் இருக்குன்ற.
எங்க கூட்டு வந்திருக்கீங்க நீங்க இப்ப?
பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானம் சாப்பிட வந்துருக்கோம். அதுக்கான டோக்கன் தான் இது.
எத்தனை டோக்கனுங்க உங்களுக்கு?
8 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும்னு நினைச்சோம். ஆனால் நம்மளே 1156 ஆளுங்க போயிட்டு இருக்காங்க. வந்து என்ன டிஷ்ஷுன்னு தெரியல காலையில் சாப்பாட்டுக்கு. அது வந்து
டைம் 8:02 தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் 1159 டோக்கன்.
1150.
ஓ, அதுக்குள்ளேயும் 1000 பேர் போயிட்டாங்களாங்க.
2 நிமிஷம் தான் இருக்கு.
பாய்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க. வயிறை காய காய வச்சு ரெடியாக இருக்காங்க. என்ன டிஷ் இருக்குன்னு தெரியல. வெண்பொங்கல்.
ரொம்ப பசிக்குது, விட மாட்டேங்கிறாங்க லைனுக்குள்ள.
சாப்பாடு எப்போ போடுவாங்கன்னு ஏக்கத்தில் இருக்கும் பாய்ஸை பாருங்க. துளசி மூஞ்ச பாத்துக்கோங்க. அங்க ஒருத்தர்
ஆளை தொங்கி போய் கிடக்கு.
என்ன தலை தொங்கிருச்சு சாமி.
பசி மயக்கம்.
8 மணி நின்னீங்க, இப்ப மணி வந்து 8:30 ஆகுது. இன்னும் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்களா?
ஆல்ரெடி 5:30க்கெல்லாம் நின்னோம். 5:30லேருந்து 8:30 வரைக்கும் நிக்க வச்சீங்க.
3 மணி நேரம்.
இப்போ 8 மணிலேருந்து 8:30 வரைக்கும் நிக்க வைக்கிறீங்க. 5 மணி நேரம் ஆயிடுச்சு. விட்டா கோயம்புத்தூரே போயிருப்போம் நாங்க.
முருகரின் விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று. முருகர் விளையாடுறாரு நம்ம கூட.
கூட்டத்தை பாருங்க.
எவ்வளவு பேர் தான் பார்த்து.
ஹலோ காய்ஸ், வாங்க. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். வரும்போது பஸ் ட்ராவல் யூஸ் பண்ணோம். இப்போ போகும்போது மணி சேவிங் பண்ணுறதுக்காக வந்து ட்ரெயினை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ட்ரெயின் 12:30 மணிக்கு இருக்குன்னு இருக்காங்க. அதை நோக்கி தான் நம்ம பயணம் போய்கிட்டு இருக்கு. வாங்க போவோம். ஆனால் என்ன, ஆட்டோ செலவாகுன்றதுக்காக நடந்தே போனோம். தொடர் வண்டி நிலையத்துக்கு நாங்கள். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்க. மதியம் சாப்பிட்டது உடம்பு செரிச்சிடும் டக்குன்னு. வாங்க போவோம் நம்ம வேமா. இதோட பேர் வந்து லெமன் ஸ்வீட் சோடான்னாங்க. அதை வேற அதை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால பக்கத்துல இருந்து ஒரு ஆள் பார்க்க வேண்டியது. இப்போ போட்டது வெயிலுக்கு அருமையா இருக்கு. டிக்கெட் வேற எடுக்கணும், கூட்டாங்க ஜேன்னு இருக்கு.
வெயிலே அடிக்கல, அவன் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சர்பத் வேற குடிச்சிருக்காங்க. ஆ, அது இவருக்கு வந்து சால்ட் சர்பத் இதுதான் வேணுமா, சோடா தான் வேணுமா. இங்க இல்லையா, கீழே நிற்பாங்க. நம்ம காய்ஸ் அங்க இருக்கிறாங்க.
ஹலோ காய்ஸ், பாருங்க பாய்ஸ்லாம் பாருங்க. இப்ப நம்ம என்ன டிராவல் பண்ணுவோம் நீங்களே கெஸ் பண்ணுங்க பாப்போம். நேஷனல் பெர்மிட் லாரியில போயிட்டு
என்ன இது ஆட்டோல போனீங்க?
ஆட்டோல போய் பார்த்துருப்பீங்க, ட்ரெயின்ல போய் பார்த்துருப்பீங்க.
ஏய்
இல்ல இல்ல, புடியாச்சு புடியாச்சு புடியாச்சு.
கொஞ்ச நேரத்துல ரிசா வெளியே போயிருப்பா.
அரை வாரில் இப்படி வச்சிருந்தா ஒண்ணும்.
ஹலோ கைஸ்
PR mall subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.